Super super.
ஆக்சுவலி நாங்கள் கோணாப்பட்டிலேருந்து வந்திருக்கோம். கொரோனா பேஷண்ட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு பாசிட்டிவ் வந்தது நாங்கள் ரொம்ப பயந்து தான் வந்தோம் இந்த இடத்துக்கு. ஆனால் வீட்டுக்கிட்ட வந்து எங்களை கூப்பிட்டவங்க, நீங்கள் பயப்படவே தேவையில்லை, நல்லா அங்கே போனால் எல்லாமே நல்லா இருக்கும், சாப்பாட்டு விஷயத்துலேருந்து மெடிசன்லேருந்து சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு தாய் வீட்டில் வந்து இருக்கிற ஒரு சுகம், எங்களுக்கு ஒரு ஃபீல் நல்லா இருக்கு. இப்போ பிரியும் போது தான் எங்களுக்கு அந்த கஷ்டம் வந்து மனசுல வலிக்குது. எப்படி நம்ம வந்து இங்கே வந்து தாய் குழந்தை மாதிரி என்ன எல்லாரும் அம்மான்ற மாதிரி பிள்ளைங்க மாதிரி எனக்கு பழகிட்டாங்க. இங்க இந்த வந்த நாங்க பார்த்ததுல இருந்து இந்த டாக்டர் வந்து நாங்க எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாரு. டான்ஸ் எல்லாம் பண்ணி அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு. நம்ம அனுபவிக்காத சந்தோஷத்தை வந்து இந்த இடத்துல நாங்க அனுபவிச்சு இன்னைக்கு நல்லா கியூர் ஆகி நாங்க வீட்டுக்கு போறோம் போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
இங்க வந்ததுக்கு கொரோனானா என்னன்னே தெரியாத அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுத்தாங்க. சிஸ்டருங்கெல்லாம் நல்லா கவனிச்சாங்க. சாப்பாடு எந்த வித குறையும் இல்லாம நல்ல மாதிரி நல்லா எல்லாமே நடந்தது. எங்களுக்கு எந்த க- கஷ்டமும் இல்லாம நான் நல்ல ஆரோக்கியத்தோடு போய் போறோம்.
இது இங்கே மேடம்.
நான் இங்கே வரும்போது ரொம்ப பாடி பெயினோடையும் ரொம்ப டயர்ட்னஸோடையும் வந்திருந்தேங்க. இப்போ வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ ரொம்ப க்யூர் ஆயிடுச்சுங்க. நல்லா இருக்கேன். இப்போ டாக்டர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாமே நல்லா ட்ரெயின் பண்ணி ஓரளவுக்கு நல்லா பண்ணிவிட்டாங்க. யோகா கிளாஸ்லாம் எடுத்து நல்லா பண்ணிவிட்டோங்க. ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்ததுங்க. So okay, thank you.
Sir sir நோண்டு மூணு வரும் நீங்கள் இல்லை பார்ப்பீங்க.
என் பேர் வில்வநாதங்க. நான் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே வந்து அட்மிட் ஆனேங்க. அன்று முதல் வந்து சிறப்பான முறையில் வந்து டாக்டருங்க, நர்ஸுங்க இவங்கெல்லாம் சிறப்பான முறையில் எங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. நல்ல சாப்பாடு, காலையில் டிஃபனு, மாலையில் சாப்பாடு, அதே போல் ஈவினிங்கு டிஃபனு, கஷாயமும் தவறாமல் ஒரு ஒரு வேளைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. காலையும் மாலை ரெண்டு வேளையும் கொடுத்தாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ ரொம்ப சந்தோஷமாக நான் வீட்டுக்கு போகிறேங்க.
முருகன் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முதல் நாள் இங்கே வரும்போது நானும் ஒரு கொரோனாவோட சிம்டம்ஸோடு தான் வந்தேன். வந்து சேர்ந்த நாள்ல இருந்து இங்கே உணவே மருந்தாகும் முறை மாதிரி ஒரு சித்தா மருந்து நல்லாவும் மூன்று வேளையும் நல்லா பராம நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்களை மருந்து கொடுத்து அதே மாதிரி சித்தா ட்ரீ எக்ஸசைஸும் நல்லா ப சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதுவும் நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தது. அது இல்லாமல் உணவும் சரிங்க, இயற்கையோடு சேர்ந்த உணவும் கொடுத்தாங்க. ஸோ எல்லாருக்கும் மிக்க நன்றி. நீ நல்லா பரிபூர்ணமாக குணமாயிட்டு நல்லா போயிட்டு.